வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி கருவாட்டு குழம்பு தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வித விதன்னு தண்ணி எடுத்து அதில் கருவாடு க்ளீன் பண்ணி ஊற வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் ஊறினதும் நம்ம அதை த க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கடாய் வச்சுருக்கேன். இப்போது நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான்வெஜ் எல்லாத்துக்குமே வந்து நான் நல்ல நல்லெண்ணெய் தான் யூஸ் யூஸ் பண்ணுவேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போது சீரகம், கடுகு, உடைச்ச உளுந்து, இப்போது சாம்பார் வெங்காயம், பூண்டு. நான் வந்து சாம்பார் வெங்காயத்தை நறுக்கவும் இல்லை, பூண்டை நசுக்கவும் இல்லை. இந்த எண்ணெயிலே நல்லா டீப் ஃப்ரை பண்ணலாம். நான் எதுக்காக பூண்டு நசுக்கலை அப்படின்னா, இந்த காரக்குழம்பு புளியெல்லாம் சேர்க்குற குழம்புலலாம் வந்து பூண்டு அப்படியே முழுசாக போட்டோன்னா எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வெஜிடபிள்ஸ் மாதிரி சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நசுக்கலை. நசுக்கி போட்டால் நல்லா சாறு எல்லாம் இறங்கும் குழம்புல. ஆனால் அப்படியே போட்டால் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நாங்கள் எல்லாம் சாப்பிடுவோம் பூண்டு. ம் இங்கே பாருங்கள், பூண்டு வதங்குது, ஆனால் வந்து கலர் மாறலை, வெள்ளையாகவே வதங்குது பாருங்கள். அந்த மாதிரி வதங்குச்சுன்னா அது வந்து புதுசாக ஆட்டின எண்ணெய். அதாவது இது இதுவே வந்து ஒரு ப்ரௌன் கலரில் மாறிச்சு அப்படின்னா அது ஏற்கனவே யூஸ் பண்ண எண்ணெய். நீங்களும் வந்து செக் பண்ணி பாருங்கள். இது வந்து நாங்கள் இங்கே செக்கில் விற்பாங்க இல்லையா, அதுதான் வாங்கிட்டு வந்த எண்ணெய் தான் இது. இதெல்லாம் வந்து கலப்படம் இல்லாமல் எண்ணெய் இருக்கிற எண்ணெயில் மட்டும்தான் வெள்ளையாகவே வதங்கும். கலப்படம் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து கலர் மாறும், ஒரு மாதிரி ப்ரௌன் கலராக மாறும் வதங்கிறதுக்கு முன்னாடியே. இப்போ வந்து வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம என்ன சேர்க்குறோன்னா தக்காளி சேர்த்துக்கலாம். பெருசு பெருசாக ரெண்டு தக்காளி, ஒன்று போட்டாலே போதும். இப்போ நம்ம தக்காளி கூடவே வந்து வெஜிடபிள்ஸும் சேர்த்துக்கலாம். அதாவது உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய். ஒரு உருளைக்கிழங்கு, ஒரே ஒரு கத்திரிக்காய்.
இப்போ லைட், அதாவது நம்ம கருவாடு போடுறோம். கருவாடில் வந்து ஏற்கனவே வந்து உப்பு அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு லைட்டாக தூவி விட்டுக்கலாம். கல் உப்பு தான் லைட்டாக. இது கூட கொஞ்சோண்டு மஞ்சள் தூள். இதை கிளறிட்டு கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். மூடி வச்சு வதங்கட்டும். பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. காயும் லேசாக வதங்கியிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். காரமாக வேணும்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் போடுறேன். வீட்டு குழம்பு மிளகாய் தூள் தான். இப்போது இந்த காயெல்லாம் வேகணும். வெந்ததுக்கு அப்புறம் தான் புளி தண்ணி சேர்க்கணும். இப்போ அதனால என்ன பண்ணுறேன், கொஞ்சமாக ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்தாலே போதும். இப்போ இது மூடி வச்சிடலாம். காய் கொஞ்ச நேரம் வேகட்டும். நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்து அதை கரைச்சி வச்சுருக்கோம். அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது குழம்பு நல்லா கொதிக்கணுங்க. புளி, கறி, காய் எல்லாமே வந்து சேர்ந்து நல்லா கொதிக்கணும். அதாவது மேலே எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்கணும். காயும் நல்லா வேகணும். இப்போ தண்ணி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஓகே, அதாவது நான் உப்பு அதிகமாக போடல, ஏன்னா கருவாட்டில் உப்பு இருக்கும். அதனால் உப்பு சேர்க்கல. அரை உப்பு, கால் உப்பு தான் போட்டிருக்கேன். சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே கருவாடு அலசி எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும்.
அப்பா வழியிலேயே அவர் கையில இருக்கிற அந்த உணவு.
தான் கேட்கறான். பட் அவர் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இது எப்படி ஏற்பட்டுச்சுன்னு கண்ணுக்கே தெரியாத அந்த டிராக்குலா வந்தா என் கையில இந்த அடி சொல்லுவாரு.
கருவாடும் வந்து மீன் மாதிரி தான்.
அப்புறம் இது எப்படி சாத்தியம், இதை மக்கள் எப்படி நம்புவாங்கன்னு சொல்லிட்டு இதை பத்தி பேசிக்கிட்டே ஒரு இப்ப செம கோவத்துல இருக்கிற இந்த மைக்கேல் கோப்பர்ட்ட வீட்டுக்குள்ள போயிடுவாரு.
இப்போ வந்து கொஞ்சம் தீ கம்மியில் வச்சுட்டு கருவாடு அலசி வச்ச கருவாடு சேர்க்குறேன்.
பட் இந்த பையன் வெளியில இருக்கும்போது ஏதோ ஒரு கார் இவன் பக்கமா நின்னு இவனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்லோவா அந்த இடத்த விட்டு வெளியில போயிடுது. அதே மாதிரி இவனும் ரொம்ப நேரமா கார்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கு.
குழம்பெல்லாம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சேர்க்கணும்.
சரி வீட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்பதான்
இப்போது மிதமான தீயில கொஞ்ச நேரம் கருவாடு வேகட்டும்.
அந்த மாஸ்க் இந்த இடத்துல நிறைய
மூடி வைக்க வேண்டாம், இல்லைன்னா குழஞ்சிரும்.
போற நைஸா ஓபன் பண்ணி பார்த்தா அதுக்குள்ள ஒரு சேஃப்டிக்காக எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கிறான்.
நம்ம கருவாடு போடுறதுனால தான் அரை உப்பு சேர்த்துருக்கோம். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும்.
அதுக்கப்புறம் இங்க இருக்கிற
கருவாட்டு குழம்பு ரெடி. இது வந்து வாழை கருவாடு.